வணக்கம். துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு பாதகம் செய்யக்கூடிய துரோகம் செய்யக்கூடிய ராசிக்காரர்கள் யார் யார் என்பதைப் பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். என்பது மட்டுமில்லாமல் திருமண சுபவிசேஷங்களில் எப்போதுமே நான்கு ராசிக்காரர்கள் பொருந்தி வரமாட்டார்கள். அப்படிப்பட்ட ராசிக்காரர்களைப் பற்றியும் பார்ப்போம். மேலும் திருமண பந்தத்திற்கு ஒத்துவராத நட்சத்திரக்காரர்களையும் பார்ப்போம். துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு துரோகம் செய்யக்கூடிய ராசிக்காரர்களைப் பற்றி பார்ப்போம். உங்களுடைய ராசிக்கு எட்டாவது ராசி ஆறாவது ராசி என்றுமே உங்களுக்கு ஒத்துவராத ராசியாக கருதப்படுகிறது. உங்களுக்கு ஆறாவது ராசிக்காரர்களும் எட்டாவது ராசிக்காரர்களும் எப்போதுமே துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கஷ்ட நஷ்டங்களை மட்டுமே கொடுப்பார்கள். துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ஆறாவது ராசி என்பது மீனம் ராசி, எட்டாவது ராசி என்பது ரிஷபம் ராசி. எனவே துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மீனம் ராசிக்காரர்களால் என்றுமே பாதகம் மட்டும்தான் வரும், கஷ்டம்தான் வரும். அதேபோன்று எட்டாவது ராசியாக வரக்கூடிய ரிஷபம்காரர்களாலும் துலாம் ராசிக்காரர்களுக்கு மேன்மை என்பது இருக்காது. ஏன் ஆறாவது ராசியையும் எட்டாவது ராசியையும் கொடுமையான ராசிகள் என்று கூறப்படுகிறது என்று பார்க்கின்றபோது அந்த ராசியின் கொடுமையான ஆதிபத்தியங்களின் காரணமாகத்தான் கூறப்படுகிறது. ராசிக்கு ஆறாம் இடமும் எட்டாம் இடமும் முழுமறைவு ஸ்தானங்கள். எனவே ஆறாவது ராசி எட்டாவது ராசி உங்களுக்கு அதிர்ஷ்டங்களை கொடுக்காது. அவர்களால் உங்களுக்கு துரோகம்தான் நடக்கும், பாதகம்தான் நடக்கும். அவர்களால் உங்களுக்கு தீங்கு கஷ்ட நஷ்டங்கள் கிடைக்கும். ஆறாம் இடத்தின் ஆதிபத்தியங்களை பார்க்கின்றபோது கடன், பகை, நோய், வழக்கு, எதிர்ப்பு, சிறைச்சாலை, தவறான முடிவு, தவறான திட்டங்கள் இவையெல்லாம் குறிக்கக்கூடியது ஆறாம் இடத்தின் ஆதிபத்தியங்கள். எனவேதான் ஆறாவது ராசி என்றுமே உங்களுக்கு ஆகாத ராசியாக கூறப்படுகிறது. எட்டாம் இடத்தின் ஆதிபத்தியங்கள் என்று பார்க்கின்றபோது தீராத விவகாரம், தீராத நோய், தீராத பிரச்சனைகள், கோர்ட்டு கேசு, வில்லங்கம், வழக்கு, விபத்து, பிரச்சனை, கண்டம், காயம், தற்கொலை முயற்சி, கொள்ளை, கொலை, விபத்து இவற்றையெல்லாம் குறிக்கக்கூடியது எட்டாம் இடத்தின் ஆதிபத்தியம். எனவே ராசிக்கு எட்டாம் இடத்தின் ராசியும் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு என்றுமே ஆகாத ராசியாகத்தான் இருக்கும். எனவே துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ரிஷபம் ராசிக்காரர்கள் என்றுமே ஒத்துவரமாட்டார்கள். துலாம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் ராசிக்கு ஆறாவது ராசியான மீனம் ராசிக்காரர்களையும் ராசிக்கு எட்டாவது ராசியான ரிஷபம் ராசிக்காரர்களையும் தொழில் கூட்டாளிகளாக சேர்த்தாலும் அவர்களால் முன்னேற்றம் இருக்காது. நண்பராகிருந்தாலும் அவர்களால் உங்களுக்கு ஏற்றமிருக்காது. வாழ்க்கை துணையாக இருந்தாலும் அவர்களால் பல சங்கடங்கள் கஷ்ட நஷ்டங்களை சந்திக்க வேண்டி இருக்கும். முக்கியமாக வாழ்க்கை துணையாக வந்தால் கணவன் மனைவிக்கு இடையே அந்த அளவுக்கு ஒற்றுமை இருக்காது. அன்பு, பாசம், காதல், அந்நியோன்யம் இருக்காது. வாழ்க்கையில் பல்வேறு விதங்களான போராட்டங்களை சந்திக்க வேண்டி இருக்கும். ஒரு சில துலாம் ராசியை சேர்ந்த நபர்கள் ஆறாம் ராசியை மனம் செய்தேன், வாழ்க்கையில் நன்றாக இருக்கிறேனென்றால் அவர்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் ராசிக்கு ஆறாம் இடத்தில் குருபகவானோ அல்லது சுக்கிர பகவானோ பயணித்துக் கொண்டிருந்திருப்பார்கள்.
அந்த மாதிரியான அமைப்பில் பிறந்தவர்களுக்கு ஆறாம் ராசிக்காரர்களால் உங்களுக்கு கஷ்ட நஷ்டங்கள் இருக்காது. அதேபோன்று துலாம் ராசிக்காரர்களாகிய சில பேர் எட்டாம் ராசியான ரிஷபராசிக்காரரைதான் திருமணம் செய்தேன், வாழ்க்கையில் நன்றாக இருக்கிறேன் என்று சொன்னால் உங்களுடைய பிறப்புகாலத்தில் ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்தில் சுக்கிரனோ குருவோ இருந்திருந்தால் அல்லது குருவோ சுக்கிரனோ எட்டாமிடத்தை பார்வையிட்டால் இவ்வாறான கஷ்ட நஷ்டங்கள் என்பது இருக்காது. வாழ்க்கையில் ஒருவருக்கு ஒருவரை ஒத்துப்போகக்கூடிய தன்மை கண்டிப்பாக இருக்கும். பொதுவாக துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ஆறாவது ராசியான மீனராசிக்காரர்களும் எட்டாவது ராசியான ரிஷபம் ராசிக்காரர்களும் ஒத்துவராதவர்களாக இருப்பார்கள். நண்பர்களாகிருந்தாலும் தொழில் கூட்டாளியாகிருந்தாலும் வாழ்க்கை துணையாகிருந்தாலும் இந்த ஆறாவது ராசிக்காரர்கள் எட்டாவது ராசிக்காரர்களால் என்றுமே கஷ்டங்களே உங்களுக்கு நிறைந்து கிடைக்கும். அதேபோன்று துலாம் ராசி துலாம் லக்னம் ஆண் பெண் இருபாலர்களும் திருமணம் செய்யும்போது திருமண பொருத்தத்தில் பொருந்தாத 4 ராசிகள் என்று உண்டு. அவைகள் என்னென்ன என்று பார்க்கின்றபோது உங்களுடைய ராசிக்கு மூன்றாவது ராசி, 11வது ராசி, ஆறாவது ராசி, எட்டாவது ராசி. துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு மூன்றாவது ராசி என்று பார்க்கின்றபோது தனுசு ராசி, 11வது ராசி என்று பார்க்கின்றபோது சிம்மம் ராசி. எனவே துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு திருமண பந்த விஷயங்களில் தனுசு ராசிக்காரர்களாலும் பெரிய ஏற்றம் என்பது இருக்காது. அதேபோன்று துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு திருமண பந்தத்தில் 11வது ராசியான சிம்மம் ராசிக்காரர்களாலும் எந்தவிதமான பெரிய முன்னேற்றங்களும் இருக்காது. எனவே திருமண பொருத்தத்தில் துலாம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் முக்கியமாக தனுசு ராசிக்காரர்களை தவிர்ப்பது நல்லது. ஆறாவது ராசியான மீனம் ராசிக்காரர்களை தவிர்ப்பது நல்லது. எட்டாவது ராசியாக இருக்கக்கூடிய ரிஷபம் ராசிக்காரர்களை தவிர்ப்பது நல்லது. உங்களுடைய ராசிக்கு 11வது ராசியாக கருதப்படுகின்ற சிம்மம் ராசிக்காரர்களையும் தவிர்ப்பது சிறப்பு. ஒரு சில துலாம் ராசிக்காரர்கள் நான் மூன்றாவது ராசியான தனுசு ராசியை தான் திருமணம் செய்தேன், நான் வாழ்க்கையில் நன்றாக இருக்கிறேன் என்று சொன்னால் உங்களுடைய ஜனனகாலத்தில் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் சுபகிரகங்களோ அல்லது சுபகிரகங்களின் பார்வையோ இருந்தால் திருமண வாழ்க்கையில் ஏற்றம் இருக்கும். மேலும் துலாம் ராசியை சேர்ந்த சில பேர் 11வது ராசிகாரர்களான சிம்மம் ராசியை திருமணம் செய்து கொண்டேன், நன்றாகத்தான் இருக்கிறேன் என்று சொன்னால் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான சிம்மம் ராசியில் சுபகிரகங்கள் சஞ்சரித்துக் கொண்டிருந்திருக்கும் அல்லது சுபகிரகங்களுடைய பார்வை 11ஆம் இடத்திற்கு இருந்திருக்கும். இந்த மாதிரியான அமைப்பால் உங்களுக்கு சிம்மம் ராசிக்காரர்களை திருமணம் செய்தால் வாழ்க்கையில் கஷ்ட நஷ்டங்கள் இருக்காது. இந்த மாதிரியாக ஜனனகால ஜாதகத்தில் கிரக அமைப்புகளை பொறுத்தும் திருமண வாழ்க்கை பந்தத்தில் ஒருவருக்கு ஒருவர் ஒத்துப்போகக்கூடிய தன்மைகள் நிறைந்திருக்கும். ஆனால் இவ்வாறு ஜனனகால ஜாதகத்தில் அமைப்புகள் இல்லாதபட்சத்தில் துலாம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் இந்த நான்கு ராசிக்காரர்களான தனுசு ராசிக்காரர்கள், சிம்மம் ராசிக்காரர்கள், மீனம் ராசிக்காரர்கள், ரிஷபம் ராசிக்காரர்களை திருமண பந்தத்தில் தவிர்ப்பது சிறப்பு.
அதேபோன்று துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய திருமண பொருத்தத்தில் முக்கியமாக ஆகாத நட்சத்திரங்கள் என்று சில உண்டு. அப்படிப்பட்ட நட்சத்திரக்காரர்களை உங்களுடைய திருமண பந்தத்தில் சேர்க்கக்கூடாது. அப்படிப்பட்ட நட்சத்திரக்காரர்களால் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவிலான போராட்டங்கள் இருக்கும். அப்படிப்பட்ட நட்சத்திரங்கள் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு என்னென்ன என்று பார்ப்போம். துலாம் ராசியில் சித்திரை நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதத்தில் ஒரு பெண் பிறந்திருந்தால் அந்த பெண்ணுக்கு விசாகம் நட்சத்திரம், பூராடம் நட்சத்திரம், அவிட்டம் நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்களை திருமண பந்தத்தில் சேர்க்கக்கூடாது. அதேபோன்று துலாம் ராசியில் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த பெண்ணுக்கு எந்த நட்சத்திர ஆண்களை திருமணம் செய்யக்கூடாது என்று பார்க்கின்றபோது சுவாதி நட்சத்திரத்தை பொறுத்தமட்டில் ஒரு விதிவிலக்கு உண்டு. என்னவென்றால் எல்லா நட்சத்திரக்காரர்களும் இவர்களுக்கு பொருந்தும். துலாம் ராசியில் விசாகம் நட்சத்திரத்தில் 1, 2, 3 பாதங்களில் பிறந்த பெண்ணுக்கு புனர்பூச நட்சத்திரம், விசாகம் நட்சத்திரம் நாலாம் பாதம், கேட்டை நட்சத்திரம், திருவோணம் நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்களை திருமணம் செய்து திருமண பந்தத்தில் சேர்ப்பதை தவிர்த்தல் நல்லது. அதேபோன்று ஒரு ஆண் துலாம் ராசியில் சித்திரை நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதத்தில் பிறந்திருந்தால் இவர்களுக்கு கார்த்திகை நட்சத்திரம் 2, 3, 4 பாதம், பூசம் நட்சத்திரம், உத்திரம் நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம் 1, 2 பாதம், அவிட்டம் நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களை திருமணம் செய்யக்கூடாது. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்களுக்கும் பெண்களுக்கும் என்றுமே எல்லா நட்சத்திரங்களும் திருமணத்திற்கு ஒத்துப்போகும். திருமண பந்தத்தில் எல்லா நட்சத்திரக்காரர்களும் சேரலாம். இது ஜோதிட சாஸ்திரத்தில் கூறப்பட்டுள்ள விதிவிலக்காகும். அதேபோன்று துலாம் ராசியை சேர்ந்த விசாகம் நட்சத்திரத்தில் ஒரு ஆண் பிறந்தால் இவர்களுக்கு புனர்பூச நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களை திருமணம் செய்யக்கூடாது. திருமண வாழ்க்கை பந்தத்தில் சேர்க்கக்கூடாது. துலாம் ராசி என்பது காலபுருஷ தத்துவத்தில் ஏழாவது ராசியாக வருகிறது. கலைக்குகாரகரான சுக்கிர பகவான் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அதிபதியாக கருதப்படுகிறது. சித்திரை நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம், சுவாதி நட்சத்திரம் 4 பாதங்களும், விசாக நட்சத்திரம் 1, 2, 3 பாதங்களும் துலாம் ராசிக்குள் வரும். துலாம் ராசி மூன்றாவது சரம் ராசியாக வரும். காற்று ராசி ஆண் ராசி. துலாம் ராசிக்காரர்களுடைய உருவம் தராசு. துலாம் ராசிக்காரர்களுக்கு குணம் துலாம் ராசிக்கான உருவத்திற்கு தகுந்தாற்போல் இருக்கும். நேர்மை, நியாயம், நீதி இவற்றையெல்லாம் பின்பற்றக்கூடியவர்கள் துலாம் ராசிக்காரர்களாகிய நீங்கள். துலாம் ராசிக்காரர்கள் வெளிப்படையாக பேசக்கூடியவர்கள். அன்பிற்கு அடிபணிபவர்கள், ஆணவத்திற்கு கட்டுப்படாதவர்கள். துலாம் ராசிக்காரர்கள் எதிலும் சமநிலை வகிக்கக்கூடியவர்கள். துலாம் ராசிக்காரர்கள் ஆழ்ந்த சிந்தனை உடையவர்கள். துலாம் ராசிக்காரர்கள் துலாம் என்பது தராசு என்பதால் வியாபார தந்திரம் நுணுக்கம் உடையவர்கள் நீங்கள். வசீகரத்தன்மையுடையவர்கள் துலாம் ராசிக்காரர்கள். நீங்கள் அழகு சம்பந்தமான, வாகன சம்பந்தமான, எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக் சம்பந்தமான, ஜவுளி சம்பந்தமான தொழில் செய்யக்கூடியவர்களாக இருப்பீர்கள். துலாம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் பெரும்பாலும் இடது கை பழக்கம் உடையவர்களாக இருப்பீர்கள்.
கண்கள் சற்று பூனைக்கண் போன்ற தோற்றத்திலிருக்கும். துலாம் ராசிக்காரர்களிடம் ஒருதரம் பழகினால் அவர்கள் காலம் முழுவதும் மறக்கமாட்டார்கள். நட்பு என்பது உறுதியான தன்மையுடையதாக இருக்கும். பேசும்போது ஒளிவு மறைவு இல்லாமல் பேசக்கூடியவர்கள் துலாம் ராசிக்காரர்களாகிய நீங்கள்தான். எந்த தொழில் செய்தாலும் அதில் நேர்மையை பின்பற்றக்கூடியவர்கள் நீங்கள். அநியாயம் செய்பவர்களை தட்டி கேட்கக்கூடிய தன்மை உடையவர்கள் துலாம் ராசிக்காரர்களாகிய நீங்கள். மாட மாளிகையில் வாழக்கூடியவர்கள். வீட்டை சுத்தமாக வைத்துக் கொள்ளக்கூடியவர்கள் நீங்கள். நேர்மையான வழியில் சம்பாதிக்கக்கூடியவர்கள் துலாம் ராசிக்காரர்கள். சமூகத்தில் மதிப்பும் மரியாதையும் உடையவர்கள் துலாம் ராசிக்காரர்களாகிய நீங்கள். உங்களுடைய எண்ணங்கள் திட்டங்கள் அனைத்தும் உயர்வாக இருக்கும். சனிபகவான் துலாம் ராசிக்குள் உச்சம் என்பதால் நிலையான வேலை தொழில் பாக்கியம் கொண்டவர்கள் துலாம் ராசிக்காரர்களாகிய நீங்கள்தான். சொந்த தொழில் மீது அதிக நாட்டமுடையவர்களாக நீங்களிருப்பீர்கள். மொத்தத்தில் பார்க்கின்றபோது துலாம் ராசிக்காரர்களுக்கு தனுசு ராசிக்காரர்கள், மீனம் ராசிக்காரர்கள், அதேபோன்று எட்டாவது ராசியாகிருக்கக்கூடிய ரிஷபம் ராசிக்காரர்கள், சிம்மம் ராசிக்காரர்கள் என இந்த நான்கு ராசிக்காரர்களையும் திருமண பந்தத்தில் சேர்ப்பதை தவிர்த்தல் மிகச்சிறப்பு. என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரகநிலைகளை வைத்து பார்த்தும் திருமண பந்தங்களை முடிவு செய்வது சிறப்பு.